10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you.
Hi guys, இன்றைக்கி எங்கள் வீட்டு தம்பி பொண்ணுக்கு கஸ்விக்கு பர்த்டே. ஸோ அதனால் சின்னதாக ஒரு செலிப்ரேஷன். குழந்தைங்க, பக்கத்து வீட்டு குழந்தைங்க, நம்ம வீட்டு குழந்தைங்க பாருங்கள். கஸ்வி அங்கே நின்றுட்டுருக்கு. அதான் அடுத்து பார்த்தீங்களா, அதுதான் கஸ்வி. அதுக்கு இன்றைக்கி பர்த்டே. அதனால் சின்னதாக ஒரு செலிப்ரேஷனு. ஸோ வந்து தொடர்ந்து பாருங்கள். கேக் கட்டிங்கு ப்ளஸ் என்னென்ன மாதிரிலாம் என்ஜாய் பண்ணாங்க அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு கேப்சர் பண்ணியிருக்கேன்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever.
கைத்தட்டுங்க. ஆ, clap.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday.
Jolly old Saint Nicholas, lean your ear this way. Don't you tell a single soul what I'm going to say. Christmas Eve is coming soon. Now are you, dear old man? Whisper what you'll bring to me. Tell me if you can. When the clock is striking 12, when I'm fast asleep, down the chimney broad and black, with your pack.
ஆ, எல்லாம் சொல்லுங்க, ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
நில்லு, நில்லு, நில்லு.
எல்லாம் நேரம் நில்லுங்க. இந்த இப்படி நில்லு, இப்படி நில்லு தம்பி, இப்படி நில்லு.
வேண்டாமா? என்னடா அதிசயம்? என்னடா ஐஸ்கிரீம் கேட்குறேன்.
தெரியலப்பா.
எல்லாம் ஏதாவது கிளாப் பண்ணுங்கடா, கை தட்டுங்கடா, ஏதோ ஒன்று பேசுங்கடா.
ஆ, வாங்க வாங்கம்மா, ஊட்டுங்க.
அந்த பேப்பர் டிஷ் பேப்பர்
எங்க இருக்குது அந்த பேப்பர்லாம்? உள்ள பாரு, டேபிள் மேல இருக்கு.
சடக்குங்குது. ப்ளூடூத் ஆஃப் பண்ணுடா. சீக்கிரம். என்னடா நான் உள்ள போனா என்னடா? எல்லாம் கிஃப்ட் கொடுங்க.
இருங்க இருங்க இருங்க, ஒரு இடத்துல ஒரு இடத்துல.
குட்டி நான் போய் கொடு.
ஏய், ஒவ்வொருத்தரா தரணும்.
இந்த இடம் வாங்க, எல்லாம் வரிசையா வரிசையா நில்லுங்க. எல்லாம் வரிசையா வரிசையா இருங்க இருங்க.
எல்லாம் வரிசையா போங்க.
ஆள் கிஃப்ட் எல்லாம் அவி அவி இந்த.
ஆ ஆ ஆ ஹாப்பி பர்த்டே சொல்லு.
பாரு.
அங்க பாரு, தம்பி பாரு, thank you சொல்லு.
ஆ, நீ அந்த
Thank you, Diya. Happy birthday, Kashvi. Thank you. Happy birthday, Kashvi.
அவங்க ஏதோ குட்டி போய் கொடு.
குட்டி போய் கொடு அக்காக்கு.
இருங்க.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
பத்திரமா வச்சுக்க.
இந்த சாமி.
தூக்கிறப்பா.
Happy birthday.
Thank you, Sanjeeva.
Okay, அவ்வளவுதான்.
இது மட்டும்தான்.
செலிப்ரேஷன்லாம் சூப்பராகவே முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து குழந்தைகளுக்கான கேக்ஸ் எல்லாம் வெட்டி அப்படி அப்படியே எல்லாம் கொடுத்தாச்சு. இது பனிக்காலம் அப்படிங்கிறனால எல்லாத்துக்குமே வந்து சின்ன சின்ன பீஸாகவே நம்ம கொடுக்க சொல்லிட்டோம். ஏன்னா அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து கோல்டு அதிகமாக வந்துடும் அப்படிங்கிறனால. இல்லைன்னா வந்து நிறையவே, ஆனால் குழந்தைங்க வந்து நிறையவே லைக் பண்ணாங்க அந்த கேக்கை. பட் ஆனால் நாம் வந்து அதிகமாக கொடுக்கல. ஏன்னா பக்கத்து வீட்டு குழந்தைங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, கோல்டு வரக்கூடாது அப்படிங்கிறதால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க. சாக்லேட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சாக்லேட் கொடுக்கல. ஏன்னு வச்சுக்கோங்க, அதுவும் கொஞ்சம் ஆபத்து தான். ஸோ கடல மிட்டாய் எல்லாத்துக்கும் கொடுத்தோம். மேற்கொண்டு நம்ம பார்ப்போம் வாங்க.
Happy birthday.
Thank you.
அடுத்து வந்து ட்ரீட்டு தாங்க. சிக்கன் பிரியாணி பக்காவாக ரெடி பண்ணியாச்சு. கேக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ எல்லாத்துக்குமே வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். முட்டை வந்து அப்படியே வேவிச்சுக்கிட்டு இருக்கோம். முட்டையை அப்படியே வேவிச்சு சாப்பிட போகிறோம். கேக் வாங்கியாச்சு. எல்லோரும் பாருங்க உட்காந்து கேக் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. வாங்க போகலாம்.
I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen. I don't think so. No, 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 no. I don't think so. No, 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 no. It's never, ever, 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 ever gonna happen.
I don't think so. No, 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 no. Maybe someday you'll have it your way. Maybe.
ஃபைனலாக சாப்பிட உட்காந்தாச்சுங்க. பிரியாணி ரெண்டு முட்டை வாங்கியாச்சு. கடவுள் அருளாலும் பிரபஞ்சத்தின் அருளாலும் இயற்கையின் அருளாலும் பிறந்தநாள் விழா வந்து சிறப்பாகவே இருந்துச்சு. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது மூலிமா வாழ்த்துக்கள் சொன்ன அத்தனை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இந்த குழந்தை மென்மேலும் சகல செல்வத்தோடும் சகல ஐஸ்வர்யத்தோடும் வளர வேண்டும் என்று மீண்டும் ஒரு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.